பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இப்போ நம்ம என்ன பாடம் பார்த்தோம்? ஒழுவு பத்தியா தயமும் பத்தியா? தயமும். புரியுதா? சரி, ஃபர்ஸ்ட் தயமும் என்றால் என்ன? தயமும்னா என்ன? என்னென்ன காரணங்களுக்காக வேண்டி தயமும் செய்யலாம்? மூணு காரணம். ஒன்று, தண்ணீர் இல்லை. என்னது? சுத்து வட்டாரத்தில் நம்ம வீட்டில் போரில் மோட்டரில் எங்கேயுமே தண்ணி இல்லை. இப்படின்னா என்ன செய்யலாம்? தயமும் செய்யறதுக்கு அனுமதி இருக்கு. புரியுதா? ரெண்டாவது, ரொம்ப நோய் நம்மள்ட்ட இருக்கு. புரியுதா? நோய், அதிகமான நோய் நம்மள்ட்ட இருக்கு, ஒழு செய்ய முடியாது, தண்ணீரை யூஸ் பண்ணவே முடியாது. அப்படின்னா என்ன செய்யலாம்? தயமும் செய்யலாம். புரியுதா? தயமும் என்ன செய்யலாம்? செய்யலாம். இது எத்தனாவது? ரெண்டாவது காரணம். மூணாவது என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம். Very good. தண்ணீர் வந்து தண்ணீரை நம்ம பயன்படுத்தினா நோய் இன்னும் அதிகமாயிரும் அப்படின்ற பயம் இருந்தால் என்ன செய்யலாம்? தயமும் செய்யலாம். அப்ப எத்தனை காரணம்? எத்தனை காரணம்? மூணு காரணங்கள். எத்தனை காரணம்? சரி, இந்த மூணு காரணங்கள் இருந்தாதான் தயமும் செய்ய முடியும். புரியுதா? இப்ப இந்த மூணு காரணங்கள் நம்மகிட்ட இல்லை. இப்ப தயமும் செய்யணுமா ஒழு செய்யணுமா? இஜாஸ் தள்ளி வாங்கங்க. என்ன செய்யணுமோ? தள்ளி வாங்க இஜாஸ், தள்ளி வா சதாம். என்ன செய்யணும்? ஒழு செய்யணும். இந்த மூணு காரணங்கள் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா, இந்த மூணுல ஏதாவது ஒரு காரணம் இருந்துச்சுன்னா தயமும் செய்யலாம். மூணோ அல்லது மூணுல ஏதாவது ஒரு காரணம் இருந்தாலும் என்ன செய்யலாம்? தயமும் செய்யலாம். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ தயமும் எதை வச்சு செய்ய முடியும்? ரெண்டு பொருள். ஒன்று என்ன? மண்ணு. ரெண்டாவது என்ன? புழுதி. மண்ணுக்கு புழுதிக்கு என்ன வித்தியாசம்? டிஃபரெண்ட் என்ன? மண் என்றால் தரையில் மட்டும்தான் இருக்கும், பூமியில தான் இருக்கும். புழுதி என்றால் மண்ணை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் இருக்கும். இதான் என்னது டிஃபரெண்ட்? புழுதி. அப்ப மண்ணிலையும் புழுதிலையும் நம்ம என்ன செய்யலாம்? ஒழு செய்யலாமா தயமும் செய்யலாமா? தயமும் செய்யலாம். சரிங்களா? புரிஞ்சா? சரி, அடுத்து என்ன? எப்படி செய்யணும்? எந்தெந்த உறுப்புல தயமும் செய்யணும்? முகத்திலையும் கையிலையும். முகத்திலையும் கையிலையும் தயமும் செய்யணும். அப்ப தயமும்னா என்னன்னு புரிஞ்சா? மூணு காரணங்கள். அந்த மூணு காரணங்கள் இருந்தால் தான் தயமும் செய்ய முடியும். எந்தெந்த பொருளை வந்து தயமம் செய்யணும்? ஒன்று மண்ணு, இன்னொன்று புழுதி. எந்தெந்த உறுப்புல தயமும் செய்யணும்? கை, முகம். கை எது வரைக்கும் அளவு காமிங்க. முகம் ஏற்கனவே உள்ள அளவு தான், நம்ம ஒழுவுல பார்த்தால அதே அளவு தான். இப்போ தயமும்னா என்னன்னு புரிஞ்சா? புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா?
சரி, அடுத்து என்ன? தயமுமின் ஃபர்லுகள். புரியுதா? ஒழுவினுடைய ஃபர்லுகள் எத்தனை? 4 பார்த்தோமா? என்னது? முகம் கழுகுறது, கை கழுகுறது, மசகு செய்யறது, கால் கழுகுறது, 4. இப்ப தயமுமினுடைய ஃபர்ல் எத்தனை? 6. ஆறா? எத்தனை இருக்கு? 3. அப்ப 6 என்னது? தயமுனுடைய சுன்னத்து. மூணே மூணு ஃபர்லு. ஒன்னாவது என்ன? நியத்து. சுத்தமாகுவதற்காக தயமும் அப்படின்ற நியத்து இருக்கும். புரிஞ்சா? சரி, ரெண்டாவது என்ன? ரெண்டு கைகளையும் எது வரை கழுகணும்? முழங்கை வரை கழுகணும். புரியுதா? மூணாவது முகத்தை என்ன செய்யணும்? கழுகணுமா தேய்க்கணுமா? தேய்க்கணும். கழுகணும்னு சொல்லக்கூடாது. தண்ணி இருந்தால் தான் கழுக முடியும். புரியுதா? மண்ணு புளிஞ்சினும் போது தேய்க்க தானே முடியும். சரி, அப்போ முதலாவது சுத்தம் செய்வதற்காக, சுத்தமாகுவதற்காக தயமம் செய்கின்ற நியத்து. ரெண்டாவது ரெண்டு கைகளையும் முழங்கை வர தேய்க்கணும், அந்த புழுதியை மண்ணை வச்சு. அடுத்து மூணாவது முகத்தை என்ன செய்யணும்? கழுகணுமா தேய்க்கணுமா? இப்ப தயமமின் சுன்னத்துகள் எத்தனை? எத்தனை? 6. எத்தனை? சரி, முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன? சரி, ரெண்டாவது ரெண்டு உள்ளங்கை. உள்ளங்கை காமிங்க பாப்பா. எது உள்ளங்கை? எது உள்ளங்கை? உள்ளங்கையை காமிங்க. இதான் உள்ளங்கை. இந்த ரெண்டு உள்ளங்கையை தூக்குங்க பாப்போம். ரெண்டு உள்ளங்கையை காமிங்க. எப்படி காமிங்க? உள்ளங்கையை காமிச்சிட்டீங்களா? இப்போ உங்க முன்னாடி தான் புழுதி இருக்குன்னு நினச்சிக்கணும். என்ன நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக செய்யணும். செய்வீங்களா? சரி, கவனிங்க கவனிங்க. என்ன உள்ளங்கை? இப்போ ரெண்டு உள்ளங்கையும் மண் மீது அடிப்பது. அடிங்க பாப்போம். மண் மீது அடிச்சிட்டிங்களா? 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 சரி, இது மண் இல்லை, ஆனால் புழுதி இருக்கும். சரியா? சரி, அடிச்சிட்டிங்க. இது எத்தனாவது சுன்னத்து? ரெண்டாவது சுன்னத்து. மூணாவது என்னன்னா விரல்களை விரிச்சு வைக்கணும். விரிச்சு வைங்க, விரிச்சு வைங்க பாப்பா. எல்லாரும் விரிச்சு வச்சிட்டிங்களா? விரிச்சு வச்சிட்டிங்களா? சரி, அடுத்து என்ன சுன்னத்து? கைகளை உதறுவது. இப்போ அப்படியே எடுங்க. எப்படி உதறணும்னு சொல்லி தந்தேன். உதறுங்க பார்ப்போம். உதறிட்டீங்களா? இப்போ அப்படி முகத்தில் தேய்ங்க, அப்படி கைகளில் தேய்ங்க. இப்போ எத்தனை சுன்னத்து முடிஞ்சிட்டு? 5. என்ன செஞ்சுட்டு? ஆறாவது என்னன்னா விரல்களில் கோதி தேய்ங்க. தேய்ங்க பார்ப்போம். இப்போ தாடி இருக்கிற மாதிரி நினச்சி தாடியில் கோரி தேய்ங்க. இதான் தயமுனுடைய என்னது? அப்போ தண்ணி இல்லை என்றாலோ அல்லது வியாதி அதிகமாக இருக்கின்ற வியாதி அதிகமாக நம்மள்ட்ட இருந்தாலோ அல்லது ஒழு செஞ்சா தண்ணி யூஸ் பண்ணா வியாதி அதிகமாகின்ற பயம் இருந்தாலோ தயமும் எப்படி செய்யணும்? இப்படி என்ன செய்யணும்? செய்வீங்களா? சரி.